ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து திருமயம் கோட்டை தான் வந்திருக்கோம். இது வந்து செவன்டீஸ் காலகட்டத்தில் வந்து உருவாக்குன ஒரு மிக பயங்கரமான கோட்டை தான். ஆனால் இது அந்த காலத்துலேயே வந்து விஷ பாம்புகளும் முதலைகளும் வந்து இந்த கோட்டையிலே வந்து அந்த காலத்துலேயே விட்டுருக்காங்க. அதுவும் இல்லாமல் வந்து இன்ன வரைக்கும் பயங்கரமாக இருக்குங்க. எந்த ஒரு அர எந்த ஒரு அரசராலையும் வந்து நெருங்க முடியாத அளவுக்கு பயங்கரமான ஒரு செக்யூரிட்டி அந்த காலத்துலேயே வந்து மூணு வழி இருக்குங்க இந்த கோட்டைக்கு. ஸோ இந்த மூணு வழியும் வந்து நீங்கள் ஆக்சுவலி அந்த காலத்தில் சொல்கிறேன்னா இந்த மூணு வழியிலேருந்து வரணும்னா வச்சுக்கோங்களேன், போனாமல் தான் வரணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து லாங்கில் அந்த அளவுக்கு வந்து ஒரு யோசித்து பயங்கரமாக வந்து கட்டியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் வந்து இங்கே பீரங்கி குண்டு நிறையா இருக்குங்க. பீரங்கி குண்டு வந்து வழக்க வடக்க பார்த்து ஒரு பீரங்கி ஒன்று வந்து ஆக்சுவலி இந்த மேலே இருக்குங்க. இந்த மேலே தான் அந்த பீரங்கி இருக்குது. ஸோ அது இல்லாமல் இங்கே வந்து கல்வெட்டை தவிர ஆக்சுவலி வந்து அந்த காலத்து கல்வெட்டை தவிர நம்ம பசங்க வந்து பயங்கரமாக வந்து கல்வெட்டுலாம் வந்து பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்களே, அந்த காலத்தில் கூட இப்படி வந்து கல்வெட்டு பண்ணியிருக்க மாட்டாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஒயிட்னரில் இங்கே பாருங்கள், அருண் வீஸ் என்னவோ சார் ரம்யா சொல்லிட்டு வந்து என்னவோ பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு இன்னும் அழியாத ஒரு கோட்டையில் இது ஒரு கோட்டை தான், திருமயம் கோட்டை. அதுவும் இல்லாமல் வந்து இங்கே நிறையா வந்து மூவி ஷூட்டிங்லாம் வந்து எடுத்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் வந்து எத்தனை பேர் நீங்கள் வந்து இந்த கோட்டைக்கு வந்து வந்திருக்கேன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச கோட்டையெல்லாம் இது ஒரு கோட்டை தான்.